ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்து நம்ம சேனலில் அருமையான ஒரு ஆந்திரா ஸ்டைல் ஒரு கீரை மசியல் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்பவும் நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி சாதம் எல்லாத்துக்குமே நல்லா மேட்ச் ஆகும். தயிர் சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து இந்த செங்கீரையில் ஒரு அரைக்கட்டு தான் எடுத்துருக்கிறேன். நிறையா இருக்குது, அதனால் ஒரு அரைக்கட்டு கீரை தான் நான் எடுத்துருக்கிறேன். இது கூட வந்து நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். ஒரு சின்ன சைஸாக ஒரு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு. இப்போ இதை வந்து நம்ம வந்து மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த கீரையை நல்லா பொடியாக நான் கட் பண்ணிக்கிறேன். இது வந்து நான் கழுவி தான் வச்சுருக்கிறேன். இப்போ கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ அந்த வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். நைஸாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், தோலோட ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலு வரமிளகாய். இவ்வளோ தான் தாளிக்கிறதுக்கு வேணும். ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் அந்த கீரையை வந்து அரைக்கட்டு தான் எடுத்துருக்கேன். அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இது வந்து என்ன எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கடாயை வச்சுட்டு நல்லெண்ணெய் வந்து ஒரு நூறு கிராம் ஊற்றிருக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுத்து கடுகு போட்டுக்கலாம். இது கூடயே எடுத்து வச்சுக்கிற அந்த கடலைப்பருப்பு இதையும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் சீரகம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரணும். கடலைப்பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம இந்த தோலோடு வச்சுக்கிற அந்த பூண்டு போட்டுக்கலாம். இந்த பூண்டு இது தோலோடு தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதோடய வரமிளகாயும் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு செவந்துருச்சு பாருங்கள். பூண்டு வந்து நல்லா சிகப்பாக ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிறத நம்ம போட்டுக்கலாம். பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு, சிகப்பாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுக்கிற மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிறத இதில் போட்டுக்கலாம். மிக்சியை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆனால் அரைக்கும் போது நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாப்பாடு இதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் ஊற்றிட்டு மிக்சியை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணியில் தான் கீரை வேகணும்.
இப்போ இந்த அளவுக்கு வதங்கி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆந்திராக்காரங்க நல்லா காரம் சாப்பிடுவாங்க. நம்ம வந்து நமக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி சாப்பிடுவோமோ அந்த அளவுக்கு காரம் போட்டால் போதும். இப்போ மிக்சியை கழுவி நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்பு வந்து பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்தால் அப்படியே விட்ருங்க. நம்ம ஏற்கனவே அரைக்கும் போது உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ பத்தலைனாக்கா போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த கீரையை வந்து கழுவி வச்சுக்கிற இந்த கீரையை வந்து நம்ம போட்டுக்கலாம். அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா கீரை வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்ம வந்து வெறும் தலையை மட்டும்தான் போட்டிருக்கிறோம், தண்டெல்லாம் போட வேண்டாம். வெறும் தலையை மட்டும் போட்டு கட் பண்ணி போட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் கீரை வெந்துடும். உங்களுக்கு உப்பு காரமெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து மீடியமாக எங்கே எப்படி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி நான் போட்டிருக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா வேகட்டும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. கீரை வேகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து ஒரு அஞ்சே நிமிஷத்தில் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அவ்வளவுதாங்க, அருமையான ஒரு செங்கீரை மசில் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதுக்கு வந்து செங்கீரை தான் போடணும்னு இல்லை, எந்த கீரை வேணாலும் போடலாம். எந்த கீரை போட்டாலும் அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். பாலக்கீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, இந்த மாதிரி எந்த கீரை வேணாலும் நான் போட் போட்டுக்கோங்க. நான் வந்து செங்கீரை வாங்கிட்டு வந்தேன், அதனால் நான் வந்து இதை வந்து செய்கிறேன். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது, உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு செங்கீரை செங்கீரை மசியல் ரெடி. இது வந்து ஆந்திராவில் தான் செய்யணும் இல்லை, நம்ம வந்து நம்ம ஊர்லேயும் நம்ம செஞ்சுக்கலாம். அதே டிஷ்ஷு நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு செய்முறையை பார்த்துட்டு நம்ம அதே மாதிரி செஞ்சுக்கலாம். இது வந்து இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்குது, சாதத்துக்கும் நல்லா இருக்குது. சாதம், சப் சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக அதை வச்சுக்கலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு கீரை கீரை மசியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.